ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், guru peyarchi, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12, 2024 மாலை 6:15 செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் அடைபடுவது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 6:15, அதாவது 12/7/2024 ஈவினிங் 6:15 PMக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 26 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 26 நாள், இதில் ஒரு 18 நாள், கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல 40 நாள், சில இடத்துல 38 நாள், சில இடத்துல 44 நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மீன ராசி. அன்பார்ந்த மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இரண்டாம் வீட்டு அதிபதி 2, 9 கூடிய செவ்வாய், பாக்கியஸ்தானாதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு உபஜயஸ்தானத்திற்கு பயிற்சியாகி குருவோடு சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். பூர்வீக சொத்து விஷயத்தில் வழக்கு இருந்ததுன்னா, முன்னோர்கள் வழக்கு, நான் சார் எங்கள் வீட்டில் வந்து 80 வருஷமாக வழக்கு நடக்குது சார், 3 ஜென்ரேஷனாக வழக்கு நடக்குது சார் அப்படின்னு சொல்கிற வாழ்க்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்குது. முன்னோர்கள் வழிபட்ட உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாக அல்லது அந்த கோயிலுக்கு ஏதாவது கைங்கரியம் நடக்கிறது அப்படின்னா அதுக்கு நன்கொடை கொடுப்பதற்கு உண்டான முயற்சி எடுத்தால் உங்களுக்கு பல நிம்மதியான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் உங்களை விட்டு அகலுவார்கள். ஆரோக்கியத்தில் இருந்த குறிப்பாக உங்களுடைய தலைப்பகுதி, இடுப்பு பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாதியிலிருந்து விமோசனம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பூமி தொடர்பான வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் வெற்றியை தரும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த விஷயங்களை அடைப்பதற்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு வச்சுருக்கேன், இல்லை பர்சனல் லோன் வச்சு வாங்கிட்டேன் சார், அதை அடைக்க முடியல, இல்லை என் பேரில் அவங்க கேஸ் போட்டிருக்காங்கன்னா இப்பொழுது அதை அடைப்பதற்கும் அந்த கேஸில் வெற்றி அடையிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அனைத்து விதமான சாதகமான பலன்களும் சாப விமோச்சனமும் ஏற்படுகின்ற மாதங்களாக இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் மூலமாக, இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளால் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடன்பிறப்புகள் லாபத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளின் வளர்ச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இளம் வயது குழந்தைகள் இருந்தால், அதாவது திருமண வயதில் குழந்தைகள் இருந்தால் திருமண யோகம் கைகூடுகின்ற யோகமும் அதற்குண்டான செலவுகளும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த 2 மாதங்கள் இருக்க போகிறது. மொத்தத்தில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய வளர்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு பெரிய விசேஷம். அதாவது வழக்குகளில் வெற்றி, எதிரிகளின் தொல்லையிலிருந்து வெற்றி, எதிரிகளால் தனலாபம் ஏற்படுதுன்னு எல்லா விதமான யோகமும் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி நண்பர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஒன்றா துர்க்கை வழிபாடு, இல்லாட்டி முருகன் வழிபாடு. குறிப்பாக பழனி முருகனை வழிபட வேண்டும். மலை மீது இருக்கும் முருகனை மட்டும் இல்லை, கீழே இருக்கக்கூடிய திருஆவினன்குடியில் இருக்கிற குழந்தை வேலாயுத சுவாமியும் சேர்த்து வழிபட வேண்டும். அதே சமயம் துர்க்கை வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் துர்க்கையை வழிபட்டு வாருங்கள். துர்க்கையின் அருளின் மூலமாக உங்களுடைய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் மட்டுமே உங்களுக்கு பரிசாக கிடைக்கக்கூடிய மாதங்களாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருக்கும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பயிற்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கும், அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது direct appointment number plus WhatsApp number 2 number கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.